வணக்கம். நம்மள பல பேருக்கு எவ்வளவு தான் சாப்பிட்டாலும் உடல் எடையே அதிகரிக்க மாட்டேங்குது, உடம்பு வந்து ஃபிட்டாக இல்லை அப்படின்னு சொல்லி கவலைப்படுவோம். நல்லா ஜிம்முக்கு போயிட்டு உடம்பை ஃபிட்டாக வச்சுருக்கிறவங்கள பார்த்தா நமக்கு கொஞ்சம் மனசுக்கு சங்கடமாக தான் இருக்கும். நம்ம வந்து எப்படி நம்மளுடைய உடல் எடையை அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தினமும் காலையில் ரெண்டு வேக வச்ச முட்டையை சாப்பிடணும். இது உடல் எடையை விரைவாக அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அடுத்தது தேங்காய் துண்டுகள். இரண்டு தேங்காய் துண்டுகள் வந்து சாப்பிட்லாம். இல்லைன்னா தேங்காய் பால் செஞ்சு குடிச்சிட்டு வந்தோம்னா உடல் எடை அதிகரிக்க மிகவும் உதவியாக இருக்கும். அடுத்ததாக எள். எள் வந்து பார்த்துட்டிங்கன்னா இளைத்தவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எள் வந்து உடல் எடையை அதிகரிக்க மிக முக்கிய காரணியாக விளங்குகின்றது. இந்த எள்ளை நாம் எப்படி பயன்படுத்தலாம்னா முளைக்கட்டிய தானியமாகவும் பயன்படுத்தலாம். இல்லைன்னா எள்ளை சிறிது எண்ணெயில் விட்டு வறுத்து பொடி செய்து தினமும் காலை பாலில் கலந்து அருந்தலாம். அடுத்ததாக நிலக்கடலை. இந்த நிலக்கடலை வந்து பார்த்துட்டிங்கன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி இவைகளில் இருக்கக்கூடிய சத்துக்களை விடவும் மிக அதிக சத்து வாய்ந்த ஒரு பொருளாக நிலக்கடலை உள்ளது. இந்த நிலக்கடலையை தினமும் காலை சிறிதளவு வறுத்தோ அல்லது பச்சையாகவோ அல்லது வேவித்தோ உண்ணும் பொழுது உடலுக்கு மிக அதிக அளவு சத்து சேருகின்றது. இதனால் உடல் எடை மிக விரைவாக கூடுகின்றது. அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நெய். இந்த நெய்யில் வந்து பசுமாட்டினோட நெய் உடம்புக்கு மிகவும் ஆரோக்கியமானது. இதில் எருமை மாட்டினோட நெய் வந்து அதிக கொழுப்புடையதாக உள்ளது. ஆகவே இந்த எருமை மாட்டினோட நெய்யை உணவில் கலந்து உண்ணும் பொழுது உடல் எடை விரைவாக அதிகரிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா வாழைப்பழம். வாழைப்பழத்தை தினமும் ஒன்று வெறும் வயிற்றுல நாம் எடுத்துக்கும் போது அதிக அளவு உடல் எடை அதிகரிக்கக்கூடிய ஒரு காரணியாக விளங்குகின்றது. இது போல உணவுகளை நாம் எடுத்துக்கும் பொழுது ஏழு நாட்கள் உடல் எடை அதிகரிக்கின்றது. நன்றி.